உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை ழகரம் டிவி சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தல், இந்த ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு பேர் இயக்கம் புறந்தள்ளிவிட்டது, புறக்கணித்து விட்டது, பயந்து விட்டது, நிராகரித்து விட்டது, இரட்டை இலை சின்னத்திற்கு சிக்கல் வருமோ என்று ஒதுங்கி விட்டது என்று பல்வேறு கருத்துக்களை சொல்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமியோட உறவினர் ராமலிங்கம் என் ராமலிங்கம் அவர்களுடைய வீட்டுக்கு ரைடு போனதில் தோராயமாக ஒரு முந்நூறு நானூறு கோடி ஆவணங்கள் சம்பந்தப்பட்டது சிக்கியது. பல பின்புலங்கள் இதில் இருக்குது. சரி, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அந்த தேர்தலிருந்து பின்வாங்கி விட்டதுன்னா, இதில் பாரதிய ஜனதா கட்சியும் இந்த தேர்தலிருந்து பின்வாங்கி விட்டது அப்படிங்கிறதுல நம்ம எதிர்பார்த்த ஒன்று தான். காரணம் என்னன்னா, பெரியார் வந்து தமிழ் தேசியத்திற்கு, இந்த தமிழ்நாட்டிற்கு பெரிய அளவுக்கு உழைக்கல, தமிழை ச தமிழை வந்து சனியன் என்று சொன்னார், தமிழை காட்டுமிராண்டு மொழி என்று சொன்னார் என்று சொல்லி seeman பேசியதால் சீமானுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடுகளை எடுத்து பாரதிய ஜனதா கட்சி தேர்தலை விட்டு புறந்தள்ளி விட்டது, ஒதுக்கி விட்டது, பயந்து விட்டது, பல்வேறு கருத்துக்கள் இருக்கிறது. ஆனால் இந்த ஈவே ஈரோடு சட்டமன்ற தேர்தல் என்பது திருமகன் ஈவேரா ஈவி கே இளங்கோவனுடைய மகன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நின்னாரு. அவர் மாரடைப்பில் இறந்து போனார். அதுக்கப்புறம் ஈவி கே இளங்கோவன் நின்னார், அவரும் உடல்நிலை சரியில்லாமல் இறந்து போனார். ஈரோடு சட்டமன்ற தேர்தலில் நடக்க போகிற இரண்டாவது இடைத்தேர்தல் இது மிக அதிசயமான ஒரு தொகுதியாக இருக்கிறது. இங்கே இந்த ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் சந்திரகுமார் அவர் வந்து போட்டியிடுறார். தேமுதிகவில் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வெற்றி பெற்றவர் அப்படிங்கிற ஒரு குறிப்பு இருக்குது. சரி, இப்போ நாம் தமிழர் கட்சியில் யார் நிற்க போகிறாங்க? தைப்பொங்கல் நாளில் அவர் அறிவிப்பார் seeman. சரி, தைப்பொங்கல் திருநாளில் அறிவித்து பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய ஆரிய பாப்பான பார்ப்பனர்கள் ஓட்டு ஒரு மூன்று சதவீத ஓட்டு நாம் தமிழர் கட்சிக்கு வரும் கட்டாயம். அதில் ஒரு ஓட்டு கூட திமுகவுக்கு போகாது. அதுக்கு அடுத்தபடியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஓட்டுக்கள் அதில் ஒரு பத்து சதவீதமாவது நாம் தமிழர் கட்சிக்கு வந்ததை ஆனால் நிச்சயமாக நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பலம்தான். அவங்க வெற்றி பெறாங்க, வெற்றி பெறலைங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் அந்த ஈரோடு சட்டமன்ற தேர்தல் என்பது அங்கே வந்து ராமசாமி நாயக்கர் ராமசாமி அவர்களுக்கு, ஈவேரா ராமசாமி அவர்களுக்கு என்று அது பெரிய பெருங்கூட்டம் இருக்கிறது. ஏன்னா அந்த பகுதியிலே அவர் பிறந்து வளர்ந்தவர். அவர் வந்து கன்னடர் என்றோ ஆந்திரா என்றோ பல பிரிவினைகள் பேசினாலும் கூட அவர் ஈரோடு மண்ணின் மைந்தராக அவர் விவரம் தெரிஞ்ச காலகட்டத்தில் இருந்ததுனால ஈரோட்டில் ராமசாமி ஈவேரா ராமசாமி அவர்களுக்கு பெரிய அளவுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் பெரிய அளவுக்கு செல்வாக்கு இருக்கு. அந்த வகையில் பார்க்கும்போது போன தடவை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அறுபதாயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியது. அப்ப இந்த தடவை திராவிட முன்னேற்ற கழகம் தோராயமாக யாரு போட்டியிட்டாலும் அந்த இடத்துல தொண்ணூறு சதவீதம் ஓட்டுக்களை திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றாக வேண்டும். அப்படி பெற்றால் மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு ஒரு கணிப்பு கணிக்கிறாங்க.
ஆனால் இந்த ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் பெரும்பாலானவர்கள் ஈவேரா ராமசாமி அவர்களை பற்றி, திராவிட சித்தாந்தங்கள் பற்றி seeman அதிக அளவுக்கு அங்கே போய் பேசினார்னா நிச்சயமாக ஓட்டு வங்கி கிடைக்காது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய பெண்கள் மத்தியில் சீமானுக்கு ஒரு வெறுப்பு ஏற்பட்டு விட்டது. காரணம் இல்லாமல் போய் பழைய விஷயங்களை கிளறி கிள கிளறார் இவர் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு வெறுப்பு ஏற்படு. ரெண்டாவது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலகட்டங்களில் தேர்தல் நடந்தது வேற. ஆனால் இப்போ இந்த ஈவி கே இளங்கோவன் சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடுகிற பொழுது அருந்தியர்களை பற்றி seeman பேசி அங்கு ஒரு பரபரப்பை ஏற்படுத்தினார். அதே நேரத்தில் அவருக்கு எதிர்ப்பும் வலுவாக இருந்தது. அந்த எதிர்ப்பும் ஈவேரா ராமசாமியை பற்றி பேசின எதிர்ப்பும் இந்த சட்டமன்ற இடைத்தேர்தலில் பெரிய அளவுக்கு கிளம்புமா? அப்போ ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் அங்கே போய் ஈவேரா ராமசாமி பற்றியும் திராவிட சித்தாந்தங்கள் பற்றியும் தமிழ் தேசியம் பற்றியும் இந்த சித்தாந்தங்களை பற்றி மட்டுமே பேச போறாரா அப்படிங்கிறது மாதிரி இருந்துச்சுன்னா நிச்சயமாக சீமானுக்கு நெஞ்சில் போனால் யாராவது சுயேட்சையாக வலுவான ஒரு வேட்பாளர்னா சுயேட்சைக்கு கூட நல்ல ஓட்டு கிடைக்கும், சீமானுக்கு ஓட்டு வங்கி குறைஞ்சிருங்கிறாங்க. சரி, சீமானுக்கு ஓட்டு வங்கி வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டு அறுபதாயிரம் ஓட்டு கிடைக்கக்கூடிய ஒரு வேலைகளில் அவர் ஈடுபடணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள்ட்ட நம்ம கேட்கும்போது, அங்கே ஏற்கனவே வந்து ஈரோடு மாநகரம் முழுக்க எண்பத்தி ஆறு வார்டு மாநகராட்சி முழுக்க இருக்குது அப்படிங்கிறாங்க. முத்துசாமி நகர்ப்புற வீட்டு வசதி வாரியத்துறை அமைச்சராக இருக்கிறார். அதுபோக சாயப்பட்டறை கழிவு வந்து சேமித்து வைத்திருக்கிறது பல தனியார் நிறுவனங்கள். அங்கே துணிக்கு வந்து சாயம் ஏற்றுற அந்த சாயப்பட்டறை வந்து டேங்கு, பெரிய டேங்கு பூமிக்கு அடியில் டேங்கு கட்டி பெரிய அளவுக்கு பல லட்சக்கணக்கான அந்த சாய கழிவுகளை வந்து தேக்கி வச்சிருப்பாங்க. அதை எப்போ விடுவாங்கன்னா பெரும் மழை மழை வெள்ளங்கள் வருது பார்த்தீங்களா, புரட்டாசி ஐப்பசி கார்த்திகையில் வந்து பெரிய மழை வருதுன்னு வைங்க. அப்போ அந்த மழை காலங்களில் அந்த கழிவு நீர் சாயப்பட்டறை கழிவு நீரை கலந்து விட்டுருவாங்க. அப்போ தண்ணி கலர் வந்து மஞ்சள் சிகப்பு அது மாதிரி சாயமாக ஓடும். அந்த காலகட்டத்தில் மக்கள் ஈரோடு மாநகரம் முழுக்க இருக்கக்கூடிய மக்கள், நகர்ப்புற பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அதை வந்து யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. ஏன்னா மழை காலத்தில் அவங்கவுங்க இருக்கிற பொருளை சேமிக்கணும், வீட்டில் பத்திரமா இருக்கணும், அதை தான் நினைப்பாங்களே ஒழிய தமிழ்நாட்டில் வந்து சென்னையில் வந்து புயல் கடையை கிறந்துருச்சு, கடலூரில் மழை, விழுப்புரத்தில் மழை, அந்த செய்திகளை தான் கேட்பாங்களே தவிர, ஏன்னா இந்த பழசை வந்து இந்த சாயப்பட்டறை கழிவுகளை பற்றி கேட்க மாட்டாங்க. அதாவது சாயப்பட்டறை கழிவுகளை கண்டித்து செங்கோட்டையன் மட்டும் ஒரே ஒரு முறை போராட்டம் செய்திருக்கிறார், கடுமையாக போராட்டம் செஞ்சிருக்கார். அது அவருடைய பகுதி அப்படிங்கிறதுனால போராட்டம் ஆர்ப்பாட்டங்கள் செய்திருக்கலாம். அதே நேரத்தில் விவசாயம் அந்த பகுதியில் வந்து மஞ்சள், கரும்பு, வாழை, நெல், மானாவாரி வந்து கம்பு, சோளம், கேழ்வரகு போன்றவைகள் செய்வாங்க. விவசாயிகள் பெரிய அளவுக்கு அந்த சாயப்பட்டறை கழிவு நீர் மழை காலங்களில் வருவது மூலமாக பவானி ஆற்றில் கலக்கப்படுகிறது. இப்போ இது சம்பந்தமாக பொது விஷயங்களை க சம்பந்தப்படுத்தி seeman வந்து பேசணும். அப்படி பேசினார்னா நிச்சயமா விவசாயிகள் மத்தியில் நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய அளவுக்கு ஒரு செல்வாக்கு கிடைக்குங்கிறத தாண்டி அதிமுக ஓட்டு ஒரு பத்து சதவீதம், பாஜக ஓட்டு ஒரு அஞ்சு சதவீதம், இதுவே பதினஞ்சு சதவீதம். இவருக்கு ஏற்கனவே ஒரு எட்டு சதவீத ஓட்டு இருக்கு. அப்ப குறைஞ்சபட்சம் இருபத்தி ரெண்டு சதவீத ஓட்டு வங்கியில் குறைஞ்சபட்சம் seeman வந்து நாம் தமிழர் கட்சியில் யாரை வேட்பாளர் நிப்பாட்டினோம் இருபது சதவீத ஓட்டுக்களை பெற்றாரே ஆனால் நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியை நோக்கி பிற கட்சிகள் கூட்டணிக்கு போவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஐயா நாங்கள் உங்க கூட்டணியில சேர்ந்துக்கிறோம், எங்களுக்கு ஒரு பத்து சீட்டு கொடுங்க, இருபது சீட்டு கொடுங்க அப்படின்னு கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எப்படி? குறைஞ்சபட்சம் பாரதிய ஜனதா கட்சி ஓட்டு ஒரு அஞ்சு சதவீத ஓட்டு கட்டாயம் வந்து சீமானுக்கு கிடைக்கும். பாதி பாரதிய ஜனதா கட்சி ப பத்து சதவீத ஓட்டில் ஒரு நாலு சதவீத ஓட்டு, மொத்தம் ஒம்பது, ஒரு பத்து சதவீத ஓட்டு வைங்களேன். அடுத்து ஏற்கனவே இவருக்கு இருக்கிற எட்டு சதவீத ஓட்டு பதினெட்டு, குறைஞ்சபட்சம் சீமானுக்கு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு சதவீத ஓட்டுகள் கிடைத்தால் மட்டுமே தான் இவருக்கு நாம் தமிழர் கட்சிக்கு அரசியல் எதிர்காலம் என்பது இருக்கு. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இன்னும் சொல்ல போனால் முதலியார் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் நிப்பாட்டணும். இங்கே வந்து சாதி இல்லை மதம் இல்லை, சாதியை ஒழிக்கிறேன் மதத்தை ஒழிக்கிறேன் மாட்டுக்கிறதுன்னு ஜிம்முக்கு போ, அந்த கதையெல்லாம் இங்கே வேலைக்கு ஆகாது ராஜா, வாய்ப்புள்ள ராஜா. seeman அவர்களே, நீங்கள் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் ஒரு முதலியாரை நிப்பாட்டணும். பாம்பு திங்கிற போ ஊருக்கு போனால் நடுத்துண்டு நமக்கு, அப்படி இருந்தால் தான் பிழைக்க முடியும். அரசியலாக இருக்கட்டும் வாழ்க்கையாக இருக்கட்டும், அதுதான் உண்மை. அதை விட்டுட்டு நான் வந்து சாதி இல்லை மதமும் இல்லை, அங்கே வந்து நான் பள்ளர் அனுப்பாட்டுறேன், பறையர் அனுப்பாட்டுறேன், முஸ்லீம் அனுப்பாட்டுறேன்னா அங்கே கதைக்கு ஆகாது seeman அவர்களே. அதே நேரத்தில் ஈரோடு துணை மேயர் வந்து சிறப்பாக செயல்படுறாரு, மேயர் வந்து சிறப்பாக செயல்படலை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஈரோட்டில் வந்து சுப்புலட்சுமி சகதீசன் எக்ஸ் அமைச்சர் வந்து திமுக விட்டு விலகி விட்டார் அப்படிங்கிற செய்தி முன்னாலேயே நீங்கள் நடந்துச்சு, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் மட்டும் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்திருந்தால் சீமானுக்கெல்லாம் ஒரு பத்தாயிரம் ஓட்டு கூட கிடைக்காதுங்க. அந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக இறங்கி வேலை பார்ப்பாருங்க, சிறப்பாக செயல்படக்கூடியவருங்க அப்படிங்கிறது மாதிரியான ஒரு தகவல் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தல் என்பது தமிழ்நாட்டிற்கு பேரிழப்பு தான். எப்படி எனில் அனைத்து மா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அமைச்சர்களும் அங்கே போவாங்க. ஒரு பத்து நாள் டேரா போடுவாங்க. பத்து நாள் அந்தந்த அமைச்சர் பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் பகுதியில் நடக்கக்கூடிய பணிகள்லாம் நின்று போயிடும். தேர்தல் ஆணையம் மிகச் சரியாக நேர்மையாக செயல்படுமே ஆனால் வேற அமைச்சர்கள் வேற சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்குள்ள போகக்கூடாது. அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் தான் வேலை பார்க்கணும். ஈரோட்டில் ஈரோடு மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், ஈரோட்டில் இருக்கிற அமைச்சர், ஈரோடு மாவட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தான் அங்கே தேர்தலில் வேலை பார்க்கணுமே தவிர வெளி மாவட்டத்திலேருந்து யாரும் வேலை பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கடுமையான ஒரு சட்டத்தை தேர்தல் ஆணையம் போட்டுச்சுன்னா அந்த பத்து பதினஞ்சு நாள் தமிழ்நாட்டில் பிற பணிகள்லாம் நடக்கும். அதே நேரத்தில் தேர்தல் ஆணையம் மிகவும் நடுநிலையாக நடந்து கொள்ள வேண்டும். அதுபோக seeman வந்து இந்த சாயப்பட்டறை கழிவு சம்பந்தமாகவும் பொது பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் குடிநீர் சம்பட்ட சம்பந்தமாகவும் தெருவிளக்கு சம்பந்தமாகவும் ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற தொகுதிக்குள்ள நடந்த ஊழல் முறைகேடுகள், அரசுக்கு ஏற்பட்ட பொருளாதார இழப்பு, அங்கு நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை பற்றியெல்லாம் பேசி நடுநிலையான அரசியலை தேர்தல் பிரச்சார காலகட்டங்களில் செய்தாரேயானால் நிச்சயமாக சீமானுக்கு பதினஞ்சிலிருந்து பதினெட்டு சதவீத ஓட்டு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லைன்னா அந்த எட்டுக்குள்ளே தான் நிற்பார். என்ன எட்டுலேருந்து பன்னெண்டு சதவீத ஓட்டு குறைஞ்சபட்சம் கிடைச்சிருங்க. அதிகபட்சமாக நல்ல ஓட்டு சீமானுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி மட்டும் இல்லைங்க, ஈரோடு மாவட்டம் முழுக்க எந்த அளவுக்கு சாயப்பட்டறை சம்பந்தமாக விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்கள், விவசாயம் நசுக்கப்படுகிறது, குடிநீர் வந்து நஞ்சு கலந்த தண்ணீராக வருது. அந்த குடிதண்ணீரை சாயப்பட்டறை கழிவு நீர் வந்து பூமிக்குள்ளே இறங்குறதுனாலையும் ஆற்றுல கலக்கிறதுனாலையும் நெல்லுக்கு விவசாயிகளுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படுது. குடிநீர் தண்ணிகள் தரமாக இல்லை, கிட்னி பாதிக்குது, லிவர் பாதிக்குது, நுரையீரல் பாதிக்குது. அப்படிங்கிற பிரச்சனை எல்லாம் நிறைய ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் இருக்கு. அதனையெல்லாம் கவனத்தில் கொண்டு seeman அவர்கள் பேசினால் நிச்சயமாக சீமானுக்கு நான் வெற்றி பெற்று விடுவேன் அப்படிங்கிற லெவலுக்கு அவர் பாயலாம். நிச்சயமாக இருபது சதவீத ஓட்டுக்கு மேலே கிடைச்சிருச்சுன்னு வைங்களேன், seeman உண்மையாகவே கிங் மேக்கர் தான். அதை விட்டுட்டு அங்கே போய் ஈவேரா ராமசாமி திராவிடம் தாய் மக புணர்வு அது இதுன்னு சொல்லி அந்த பழைய பஞ்சாங்கத்தை தேவையில்லாத வெட்டி அரசியலை போய் அங்கே பேசிக்கிட்டு இருந்தான்னு வச்சுங்களேன், சீமானுக்கு அரசியல் எதிர்காலமே இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. seeman இதில் எல்லாம் கவனத்தில் கொண்டு நடுநிலையான அரசியலை செய்வாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.